ரயிலில் ticket எடுக்காமல் பயணம் செய்த மாணவிகள், ஆசிரியைகளுக்கு பாடம் எடுத்த டிடிஆர். திருவள்ளூருக்கு பல்வேறு ஊர்களிலிருந்து தினந்தோறும் பள்ளி, கல்லூரி மற்றும் அலுவலகத்துக்கு பல்லாயிரம் கணக்கானோர் புறநகர் ரயில்கள் மற்றும் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மூலமாக வந்துட்டு போகிறாங்க. கடந்த வாரத்தில் இந்த ரயில் நிலையத்தில் ticket பரிசோதகர்கள் செக் பண்ணப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டமே ticket எடுக்காமல் பயணம் செஞ்சுட்டு வந்தது அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதில் ஆச்சரியம் என்னென்னா, அவங்களோட டீச்சர்ஸ் தான் அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பசங்களுக்கு அறிவுரை சொல்லி கூட்டிகிட்டு வர வேண்டிய நீங்களே இப்படி பண்ணால் பசங்க எப்படி இருப்பாங்கன்னு டிடிஆர் பாடம் எடுக்க வேண்டிய நிலைக்கு அந்த டீச்சர்ஸ் தள்ளப்பட்டாங்க. ஃபைனையும் கட்டிட்டு சாரி சொல்லிட்டு அந்த டீச்சர்ஸ் பசங்க கிட்ட சொல்லி டிடிஆர் கிட்ட சாரியும் கேட்க வச்சாங்க. டீச்சர்ஸ் இருக்காங்கன்ற நம்பிக்கையில் வந்த அந்த ஸ்டூடெண்ட்டும் மன்னிப்பு கேட்டுட்டு போனாங்க. இது ஒரு புறம் இருக்க, தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் பயணிக்கும் ஜோலார்பேட்டை டு சென்னை செல்லும் ஏலகிரி எக்ஸ்பிரஸில் இன்னும் கொடுமை. இந்த ரயிலில் தான் வெளியூர்ல இருந்து புட்லூர், செவ்வாப்பேட்டை, வேப்பம்பட்டு பகுதிகளுக்கு வேலையாட்கள் போகிறாங்க. இவங்க இந்த விரைவு ரயிலில் வந்து தான் லோக்கல் ட்ரெயினில் மாறி போவாங்க. இந்த ரயிலில் ticket எடுக்காமல் வரவங்க பல பேர் டிடிஆர் கிட்ட மாட்டக்கூடாதுன்னு ஆபத்தான முறையில் தண்டவாளங்களை தாண்டறதும், ரயிலில் கடைசி நேரத்தில் ஓடி போய் ஏறதும் தினம் தினம் நடக்குது. இதை பற்றி டிடிஆர் ஒருத்தர்கிட்ட கேட்டப்போ, ஸ்கூல் மற்றும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ticket இல்லாமல் பயணிக்கக்கூடாது, அதே போல் ஃபஸ்ட் கிளாஸ்லேயும் பயணிக்கக்கூடாது. ஆனால் அவங்களுக்கு தனியாக கன்செஷன்ஸ் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பல நேரங்களில் ஸ்கூல் பசங்க தான்னு விட்டுடுறோம். தினசரி வேலைக்கு போகிறவங்களும் ஆபத்தான முறையில் ஓடுறாங்க. திருவள்ளூர் டு சென்ட்ரலுக்கு மந்த்லி சீசனே வெறும் 185 ரூபாய் தான். ஒரு நாள் ticket 10 ரூபாய், குறைந்தபட்ச தூரத்துக்கு 5 ரூபாய். எவ்வளவோ செலவு செய்கிறோம், முக்கியமான விஷயத்துக்கு பண்ணலாமே. சில பேர் சோம்பேறித்தனத்தால் ticket எடுக்கிறதும் இல்லை. ticket எடுக்காமல் மாட்டி மற்றவங்க முன்னாடி கை கட்டி நின்னா கூட பரவாயில்ல, கை கால் இல்லாமல் போனால் வட மாநிலத்தவர்களை பார்த்து இவங்கெல்லாம் டிக்கெட்டே எடுக்க மாட்டாங்கன்னு எவ்வளவோ பேசுகிறோம். அப்போ நம்ம இனியாவது பொறுப்புடன் நடந்து கொள்வோம். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.